மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். அந்நாட்களில் உபத்திரவம் முடிந்தவுடனே சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். இந்த பகுதிகளை வாசிக்கும் பொழுது ஆஹ் ஒருவேளை நீங்க இது வரைக்கும் அந்த பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும் என்பதை பத்தி பிரசங்கம் கேட்டிருப்பீங்களான்னு தெரியல. இந்த அதிகாரத்தை எடுத்து விளக்குகிறவர்கள் கூட இந்த வசனத்துக்கான அர்த்தம் கொடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஏதோ அவர் சொல்லிட்டே வரும்போது திடீர்னு எடை சொருகலாக பிணம் எங்கேயோ அங்க கழுகுகள் வந்து கூடும் அப்படின்னு ஏதோ ஒரு வசனம் வர்ற மாதிரி தெரியுது. ஆனா இயேசு சொன்னதனுடைய அர்த்தம், அந்த கழுகு என்பது ரோம சாம்ராஜ்யத்தினுடைய போர் வீரர்களை பற்றி பேசப்பட்டு இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த ரோம சாம்ராஜ்யத்தினுடைய போர் வீரர்கள் அவருடைய கேடகங்கள்ல அவருடைய மிலிட்ரி சிம்பிள் வந்து கழுகு, ஈகிள் ஃபேஸ். அந்த கழுகை தான் அவங்க வந்து அந்த கேடகத்துல பொறித்திருப்பாங்க அந்த சின்னத்தை. அதனால கழுகுகள் வந்து இறங்குகிறது போல அவர்களுடைய அந்த சேனை வந்து லேகியோன் என்று சொல்லப்படுகிற, லீஜியன் என்று சொல்லப்படுகிற அந்த ஆர்மி கூட்டம் ஒரு பகுதி அது வந்து இறங்கும். பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து இறங்கும் போது இங்க பிணமா விழப்போகுது, எருசலேம் அழிக்கப்பட போகுது, உபத்திரவம் வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி இயேசு சொல்றார். எருசலேமுக்கு வருகிற உபத்திரவத்தை பத்தி இயேசு சொல்கிறார். சரி பிரதர், ஆனா சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளியை கூடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும், வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். இதுக்கு என்ன அர்த்தம்? நாம ஒரு நாள் இந்த சூரியன்லாம் இல்லாம போயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இந்த இடத்துல அதை பற்றி சொல்லப்படலை அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். அதாவது நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும். அப்ப பாருங்க, ஒரு நட்சத்திரம் வந்து இந்த பூமியை விட எத்தனையோ நூறு மடங்கு பெருசு. சின்ன நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது நூறு மடங்கு பெருசு. ஒரு நட்சத்திரத்தினுடைய நூறுல ஒரு பகுதி விழுந்தா கூட இந்த பூமி அதுக்கு பிறகு இயங்காது, அதுக்கு பிறகு பூமின்னு ஒண்ணு இருக்காது. ஆனா இங்க சொல்லிது நட்சத்திரங்கள் விழும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதற்கு பிறகும் இந்த பூமியில உயிர்கள் இருக்கிற மாதிரி போட்டிருக்குது. அப்படின்னா இந்த நட்சத்திரங்கள்னா என்ன? அப்ப புரிந்து கொள்ளணும். அவங்களுடைய பேச்சு வழக்கு எப்படின்னு சொன்னா, இந்த நட்சத்திரம், சூரியன், சந்திரன். யோசேப்பு சொப்பனம் பார்த்தபோது சூரியனும் சந்திரனும் என்னை வணங்குகிறதுன்னு சொன்னான். அப்படின்னா அதுக்கு அர்த்தம் நமக்கு தெரியும். அவனோட சகோதரரும் அப்பா பேரண்ட்ஸும் வந்து அவனை வணங்குற போல பார்த்தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அது போல இந்த நட்சத்திரங்கள், சூரியன் அந்தகாரப்படும், சந்திரன் ஒளிய கூடாது இருக்கும்லாம் அங்க இருக்கிற பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் பத்தி பேசப்பட்டிருக்கு.
அரசாங்கத்தை குறித்தும் அரசர்களை குறித்தும், சூரியன் தான் அங்க உள்ள அரசன், நட்சத்திரங்கள்லாம் அதிகாரங்கள். சோ அங்க இந்த உபத்திரவம் முடிந்த பிறகு அங்க உள்ள அரசாங்கம் நிலையற்றதாக இருக்கும், அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்காதுன்றதை பத்தி பேசியிருக்கிறார் இயேசு. ஏடி எழுபதுனுடைய சரித்திரத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா தெரியும். இந்த உபத்திரவம் முடிந்த பிறகு, எருசலேம் அழிக்கப்பட்ட பிறகு ரோம சாம்ராஜ்யத்துக்குள்ளே பயங்கரமான கலவரங்களும் அடிக்கடி ராஜாக்கள் மாறுகிறதும், ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நாலு மாசத்துக்கு ஒரு ராஜா, ஆறு மாசத்துக்கு ஒரு ராஜா, இப்படி நான்கு ராஜாக்கள் மாறினதும் நம்ம வரலாற்று பூர்வமாக பார்க்கிறோம். அதை பற்றி தான் இயேசு தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். சந்திரன் ஒளியை கொடாதிருக்கும், நட்சத்திரங்கள் வானத்தில் விழும் என்று சொல்லி.